எனக்கு இறங்குன்னு கூப்பிட்டான். உடனே ஏசப்பா என்ன பண்ணாங்க, இப்படி போயிட்டு இருந்தவர் அவர் அப்படியே நின்றுட்டார். நின்று சொல்றார், அவனை கூட்டிட்டு வாங்க, குருடனை கூட்டு வாங்க அப்படின்னு சொல்றார். உடனே கூட்டு வந்து பக்கத்துல நிற்க வைக்கும்போது கேட்கிறார் ஏசப்பா, நான் உனக்கு என்ன செய்யணும், நான் உனக்கு என்ன செய்யணும்னு கேட்கிறார். அப்போ அவன் சொல்றான், நான் பார்வை அடையணும், அப்படியே ஆகட்டும் அப்படின்னு சொன்ன உடனே குருடனுக்கு பார்வை கிடைத்தது. ரெண்டு கண்ணும் நல்லா தெரிய ஆரம்பித்து விட்டது. ஒரு குருடனுக்கு பார்வை கிடைச்சா எவ்வளோ சந்தோஷம் இருக்கும். அவன் மிகுந்த மகிழ்ச்சியோடு கூட திரும்பி போனான். அந்த இயேசு கிறிஸ்து தான் இங்க வந்திருக்கிறார். என் நாமத்தினால எதை கேட்டாலும் தருவேன் என்று சொன்ன இயேசு கிறிஸ்து இங்க வந்திருக்கிறார். இயேசுவே தாவீதின் குமாரனே அப்படின்னு கேட்ட குருடனுக்கு பார்வை கொடுத்தார். அதே போல இன்னைக்கு நீங்க என்ன கேட்டாலும் சரி உங்களுக்கு தருவேன் அப்படின்னு சொல்றார். இயேசு கிறிஸ்து நேற்றும் இன்றும் என்றும் மாறாதவர். அன்னைக்கு ரெண்டாயிரம் வருஷத்துக்கு முன்னாடி என்ன செஞ்சாரோ அதையே ஏசப்பா இன்னைக்கும் செய்து கொண்டிருக்கிறார். அதனால நீங்க செய்ய வேண்டிய வேலை என்ன அப்படின்னா, ஏசப்பா எங்களுக்கு நல்ல மழை வேணும், ஏசப்பா எங்க ஆடு மாடெல்லாம் வந்து மிகுதியா பெருகணும், ஏசப்பா எங்களுக்கு இந்த இடத்துல ஒரு நல்ல ஒரு வீடு வேணும், ஏசப்பா நாங்க கீழே இருந்து வர்றதுக்கு நல்ல ஒரு ரோடு வசதி எங்களுக்கு ஏற்படுத்தி கொடுக்கணும். இதெல்லாம் நீங்க சொன்னீங்க அப்படின்னா ஏசப்பா உங்களுக்கு செய்து தருவார். மனுஷங்கிட்ட சொன்னா வந்து செஞ்சு தர மாட்டாங்க. ஏசப்பா அப்படின்னு நீங்க அவருடைய பேரை சொல்லி நீங்க எந்த காரியத்தை கேட்டாலும் சரி அவர் உங்களுக்கு செய்வார். செய்வாரா செய்ய மாட்டாரா? செய்வார். ஏசு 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 அப்படிங்கிற அந்த பெயரை நீங்க உச்சரிச்சீங்கன்னா போதும், உங்களுக்கு பல நன்மைகள் ஆசீர்வாதங்கள் உண்டாகும். அதுல எந்த சந்தேகமும் கிடையாது. எல்லா நாமத்திற்கும் மேலான நாமம் இயேசுவின் நாமம். அந்த இயேசுவின் நாமத்தினால எதை கேட்டாலும் அவர் தருவார். சரி, அதனால காலையில எழுந்த உடனே நீங்க என்ன பண்ணணும், ஏசப்பா அப்படின்னு சொல்லி ஜெபம் பண்ணணும். ஏசப்பா எனக்கு நல்ல படிப்பு தாங்க, ஏசப்பா எனக்கு நல்ல அறிவு தாங்க, ஏசப்பா எங்க அப்பா அம்மாவை ஆசீர்வதிங்க, எங்க குடும்பத்தை ஆசீர்வதிங்க, உயர்த்துங்க அப்படின்னு கேட்கிற பொழுது நிச்சயமாகவே இயேசு உங்களுக்கு செய்வார். அவரால் முடியாத காரியம் எதுவும் இல்லை. ஏசப்பா நீ கூப்பிட்ட உடனே அவர் உங்க பக்கத்துல வந்துருவார். என்ன மகனே உனக்கு செய்யணும், என்ன மகளே செய்யணும் அப்படின்னு கேட்பார். சரியா, நம்ம ஜெபம் பண்ணலாமா? இயேசு நம்மளெல்லாம் ஆசீர்வதிக்கிறதுக்காகத்தான் கல்வாரி சிலுவையில ரத்தம் சிந்தினார். ஏசப்பாவை வந்து வாரினால அடிச்சாங்க, தலையில முள்முடியை சூட்டினாங்க. இதே போல ஒரு கொ மலையில கொல்கதா மலையில சிலுவையை சுமக்க வச்சாங்க.
பின்னாடி இருந்து அடிச்சுக்கிட்டே வந்தாங்க. கடைசியில இதே போல ஒரு மலையில சிலுவையில அடிச்சு தொங்க விட்டாங்க. ஜீவனை விட்டார். அவரை கொண்டு போய் அடக்கம் பண்ணாங்க. மூணாவது நாள் உயிரோடு எழுந்தார். ஏன்னா அவர் தான் வானத்தையும் பூமியும் உண்டாக்கின தேவன். அவரை வந்து மரணம் ஆட்கொள்ள முடியவில்லை. மரணத்தை ஜெயித்து ஏசப்பா உயிரோடு எழுந்து இன்னைக்கும் அவர் நம்ம மத்தியில வந்திருக்கிறார். இங்க வந்திருக்கிறார், இங்க இருக்கிறார். ரெண்டு பேர் மூன்று பேர் என் நாமத்தினாலே கூடுவீர்கள், அவர்கள் மத்தியில நான் இருக்கிறேன்னு சொல்லியிருக்கிறார். அவர் ஒரு நாள் வாக்கு மாற மாட்டார். இங்க வந்திருக்கிற ஏசப்பா கிட்ட நீங்க என்ன கேட்டாலும் சரி உங்களுக்கு அவர் செய்வார். நீங்க இயேசுங்கிற அந்த பெயரை சொல்லி சொல்லி நீங்க கேளுங்க, அவர் உங்களுக்கு எல்லா காரியத்தையும் வாய்க்க பண்ணுவார். நம்ம எல்லாரும் ஜெபம் பண்ணலாமா? ஏசப்பா கிட்ட வந்தா ஒரு பெரிய ஒரு ஆசீர்வாதம் என்னன்னா பாவம் மன்னிக்கப்படும். நம்ம பாவம் மன்னிக்கப்பட்டாதான் சொர்க்கத்துக்கு போக முடியும், பரலோகத்துக்கு போக முடியும். இந்த உலகத்துல பாவம் செய்யாத மனுஷன் யாருமே இல்லை. இயேசு கிறிஸ்துவின் ரத்தம் சகல பாவங்களை நீக்கி நம்மளை சுத்திகரிக்குன்னு எழுதப்பட்டிருக்கிறது. உங்க பாவத்துக்காக இயேசு சிலுவையில ரத்தம் சிந்திருக்கிறார். அந்த ரத்தம் உங்களை பரிசுத்தமாக்கி பரலோக ராஜ்யத்திற்கு கடவுளிடத்துல கொண்டு போகும். அந்த மேலான ஒரு ஆசீர்வாதம் இயேசு கிறிஸ்துவால் மாத்திரமே கொடுக்க முடியுமே தவிர வேற யாராலையும் கொடுக்க முடியாது. ஆகையினால இயேசுவை நம்புங்க, அவரை நோக்கி கூப்பிடுங்க. இந்த பூமிக்குரிய ஆசீர்வாதங்களையும் தருவார், பரலோகத்திற்குரிய ஆசீர்வாதங்களையும் அவர் தந்து உங்களை ஆசீர்வதிப்பார். நம்ம ஜெபிக்கலாம். பரலோக பிதாவே, இந்த நாள்ல ஆண்டவரே இந்த பிள்ளைகளுக்கு, ஆண்டவரே இந்த மலையில் இருக்கிற மக்களுக்கு சுவிசேஷத்தை அறிவிக்க எங்களை அழைத்து கொண்டு வந்ததற்காக நன்றி அப்பா. இந்த நாள்ல கேட்ட சத்தியத்தின்படி ஆண்டவரே நம்முடைய பிள்ளைகள் என்னென்ன வேண்டுதல்களை எல்லாம் வைக்கிறார்களோ அதெல்லாம் இயேசுவின் நாமத்தில் இப்பொழுதே நிறைவேறட்டும். ஆண்டவரே இந்த மலையில் இருக்கிற மக்களை ஆசீர்வதிங்க, நல்ல மழையை கொடுங்க, மிருக ஜீவன்களை ஆசீர்வதிங்க. ஆண்டவர் நல்ல வீடு வாசல்களை கட்டி நல்ல சுகாதாரமாய் வாழ உதவி செய்யுங்க. மேலே ஏறி வருவதற்கு நல்ல ஒரு வழிவாசல்களை கர்த்தர் ஏற்படுத்தி கொடுங்கப்பா. இந்த மலையில் இருக்கிற எல்லா மக்களையும் ஆசீர்வதிங்க. எல்லாவற்றிற்கும் மேலாக பாவ மன்னிப்பு நிச்சயத்தை கொடுத்து பரலோகத்தின் பிள்ளைகளாக உங்க பிள்ளைகளாக மாற்றிக்கொள்ளுங்கப்பா. நீங்க அப்படி செய்கிறதற்காக நன்றி, நன்றி, நன்றி. இயேசுவின் நாமத்தில் ஜெபிக்கிறோம் நல்ல பிதாவே, ஆமென், ஆமென்.